கரூர் சம்பவம் நடந்தது என்ன? மக்களிடமே கேள்வி. இதுல குறிப்பா சம்பவத்துல வந்து விஜய் ரசிகர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது?
நம்ம தெருவில் பின்னாடி எல்லாம் குழாய்களை எல்லாம் உடச்சு போட்டாங்க. அவங்கள ஒன்றுமே கட்டுப்படுத்த முடியலைங்க.
இந்த அளவுக்கு நடந்துக்கிறாங்கன்னா அவங்க எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இருந்தாங்க அப்படிங்கறத சொல்ல முடியுமா?
அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மதுவில் தான் இருந்தாங்க. அதனால அவங்க கண்ட்ரோல் இல்லை.
நீங்க விஜயை பார்க்க தான் போனீங்களா, இல்ல ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிற முறையில அவரை நீங்க பார்க்க போனீங்களா?
நானுமே விஜய் பார்க்கத்தான் நான் போனேன். அங்கே போய் மாடியில் நிற்க நாங்கெல்லாம் பொழைச்சோம். கீழே நின்றதை நானும் தான் செத்துருக்கணும்.
நேர்ல பார்த்தேன் அப்படிங்கிறீங்க, அங்க என்ன நடந்ததுன்னு உங்களால சொல்ல முடியுமா?
குழந்தைங்கள தூக்கிட்டு வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க அப்படியே டிச்சில் அப்படியே விழுந்துட்டாங்க.
கட்டுக்கடங்காத கூட்டம் அதிகமானதுனால தானே அவங்க பில்டிங்ல ஏறினாங்க, மரத்துல ஏறினாங்க, ஜென்ரேட்டர் ரூமுக்குள்ள போனாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிச்சதை வந்து நீங்க என்னவா பாக்குறீங்க?
இவனுடைய அகராதி மேலே ஏறி அந்த டவர் பக்கத்துல இருந்து டிவி கே டிவி கேனுங்கிறான். அந்த கரண்டை அடிச்சு போடும்னு இவங்க சொல்லத்தான் செய்வாங்க.
குறிப்பா சம்பவ இடங்கள்ல வந்து காவல்துறையினர் யாருமே இல்லை, எந்த ஒரு காவல் அதிகாரியும் இல்லை, அதனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போலீஸ் சுத்தமா இல்லைன்னா கடையில் வர்றாங்க, டீ சாப்பிட்றாங்க, அவி மயக்கம் போட்டு விழுந்து ஒரு அம்மா இறந்து போயிடுறாங்க, இன்னொரு போலீஸ்காரர் அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறாரு. அப்படியெல்லாம் வராமல் எப்படிங்க அப்படி இருந்தாங்க? அத்தனை பேர் போலீஸ் இருந்தாங்களே, எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மனச்சாட்சின்னு ஒன்று இருக்குதுங்களே.
நடிகர் விஜய் கட்சி தரப்பில் இருந்து நாங்கள் கேட்ட ஒரு இடத்தை கொடுத்திருந்தா இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
கொடுக்குற பாயிண்ட் கொடுத்திருந்தா பாதி பேர் ஆத்துல செத்துருப்பேன், இந்த பக்கம் பாதி பேர் படிக்கட்டுல போய் செத்துருப்பேன்.
உயிரை காப்பாத்தணும், எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற வந்து அந்த கட்டடத்து மேல ஏறுறது, மரங்கள்ல ஏறுறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இது பண்ணாங்க. இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இங்க இருக்கும்போது அந்த போக ஏறும்போது ஒரு ஒயரெல்லாம் அத்து விட்டாங்க. திடீர்னு உயிருக்கு பயந்து மேலே ஏறும்போது என்ன பண்ணுவாங்க?
கூட்டங்கள் வந்திருக்கு, இவ்வளவு நெருக்கடிகள் வந்திருக்கு, ஆனா இதையெல்லாம் சமாளிச்சிருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த இடம் பொதுவா அந்த இடத்துல சமாளிச்சிருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இங்க கூட அஞ்சாறு சந்து இருக்கு போலாம். அங்க வந்துன்னா அப்படி போக முடியாது, ஒரே நாலு தடம் மட்டும்தான்.
யாரும் வேண்டாதவங்க கரண்டை கட் பண்ணிட்டாங்க, ஜெனரேட்டர் ரூம்குள்ள போய் அதை ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதனாலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒண்ணு மேல ஒண்ணு விழுகவும் அவங்க ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள தப்பிக்கிறதுக்காக உள்ள போயிருக்காங்க. உள்ள அவ்வளோ கரண்ட் ஒயர் இருக்கு. தொண்டர்களே தான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணாங்க.
பிரச்சனைக்கு எதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிரச்சனைக்கு முழு காரணமே விஜய் வேகமா வராததுதாங்க.
நடிகர் விஜய் குறித்த நேரத்தில், அதாவது ஒரு ஒரு மணி நேரம் முன்ன பின்ன வந்திருந்தா இந்த பிரச்சனை நடக்காம இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க?
பன்னெண்டு மணிங்கிறது ஒரு மணிக்கு லேட்டாக கூட வரலாம். ஒன்றரைக்கு வந்து பேசியிருந்தாங்கன்னா எந்த கூட்டமும் அளவான கூட்டம் தான் இருந்தது. அப்போல்லாம் அது பாட்டுக்கு பேச கேட்டது இவரை முகத்தை பார்த்தீங்க கூட ஓடி போயிடுவாங்க.
கரூர் சம்பவத்துல வந்து நடிகர் விஜய் கட்சியினருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்ததா நீங்க பாக்குறீங்க?
எல்லாம் அந்த பாட்டு போடுறப்போ ஓ ஓ ஓ ஓன்னு கத்துதுங்க. நான் இந்த வந்துட்டேங்க போது எல்லாம் குதிக்கிறானுங்க உள்ள இருந்துகிட்டு.
ஓட்டுரிமையே இல்லாத இளம் நபர்கள், அதாவது ஒரு பதினேழு பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட நபர்களுடைய செயல்பாடுகள் அங்க எப்படி இருந்தது?
பசங்க வந்து மாப் மென்டாலிட்டி, என்ன பண்றதுன்னு ஒரு ஆர்வத்துல உற்சாகத்துல பண்ணுனதான்.
சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் இங்க நின்னா இன்னும் கூட்டம் அதிகமாகும், பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வரும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் கிளம்பி போனதா சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை அவர் வந்து இன்னும் அங்க இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா?
சில பேர் சொல்றாங்க திருப்பி அதே மாதிரி வந்து திருப்பி ரஷ்அப் ஆகும், மறுபடியும் இதாகும்னு சொல்றாங்க. எப்படி பார்த்தாலும் மக்களை வந்து சந்திச்சுதான் ஆகணும், அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால அவர் போனது தப்பு தான்.
இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிஞ்சும் விஜய் தரப்பு தான் இந்த ஒரு மிஸ்டேக்கை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா எல்லா கட்சி தலைவர்களும் மீட்டிங் போட தான் செய்றாங்க. அங்கெல்லாம் நடக்காத ஒரு சம்பவம் இங்கு நடந்திருக்குது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் தலைவர்கள் தான் கட்டுப்படுத்தினாங்க தொண்டர்களை. இவர் அப்படி இல்லை.
மக்கள் ஏன் பேனிக் ஆனாங்க? அதுல ஏன் ரொம்ப பயப்படுற அளவுக்கு நடந்தது?
அந்த மரம் ஒன்று உளுந்ததுங்க. அந்த மரம் உளுந்தது எல்லாம் பேனிக் ஆயிட்டாங்க.
நாற்பத்தோரு நபர்கள் இறந்து போயிருக்காங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து நேர்ல வந்து பார்க்கல அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது.
உன் ரசிகர் தான் நாங்க தர்மாசத்துல படுத்திருக்காங்க, நீ வந்து பார்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு அங்க சென்னையில இருந்துகிட்டு காசு மட்டும் கொடுக்குறீங்கன்னா மட்டும் அவங்க எந்திரிச்சு வந்துருவாங்களா?
அங்கு இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாக இருந்தது. அப்படி இருக்கும்போது இத்தனை பேர்களை காப்பாத்திருக்கலாமே, ஏன் காப்பாத்தாத ஒரு சூழ்நிலை நடந்தது?
சின்ன பசங்க, பதினாறு டு பதினேழு பசங்க எல்லாமே ஃபுல் போதையில தான் இருந்தானுங்க.
திட்டமிட்ட சதியால் தான் இப்படி நடந்தது, இல்லைன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் தரப்புல இருந்து சொல்றாங்க.
குழந்தை வந்து அன்கான்சியஸ் ஆயிடுச்சு. எடுத்து கொண்டு வர வழியிலே இறந்துருச்சுங்க. மயக்கடிச்சு தான் இறந்தாங்க. இதுல சதி பண்றவங்க வந்திருந்தா சதி பண்றவனே இங்க சாணி ஆயிருப்பான்.
நடந்ததை பற்றி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறது தான் நான் இதுல ஒளிபரப்பிருக்கேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.